அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சும்மா நெஞ்சு வலிக்குதுன்னு கூட்டிகிட்டு போனேன். ஆனால் நல்லா அடைப்பு இருக்குது, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, பொழைக்க முடியாது, ஆப்ரேஷன் பண்ணால் கூட என் கையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர். நான் என் கடமையை கரெக்டாக செய்கிறேன், ஆனால் என் கையில் இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு எங்கேயும் இல்லை, நம்பிக்கையோடு இங்கே வந்துருக்கிறேன். அம்மா எனக்கு எங்கள் அம்மா ஃபஸ்ட்டே வந்து சென்னையில் வந்து அம்மா இப்போ நல்லா இருக்கிறாங்க.
நான் தான் உங்களை இதில் பார்த்தனே உங்களை எனக்கு இப்படி இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
அதனால் இவங்களை அங்கேயே கூட்டிகிட்டு போகணுன்னு எங்கள் பேரனையும் எங்கள் தம்பியையும் கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் சாமி, உங்கள் புண்ணியத்தில் எங்கள் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
காப்பாற்றுங்க சாமி, எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருந்தால் காலே நடக்க முடியாமல் இருந்தாங்க அம்மா, இப்போ நல்லா இருக்காங்க.
இந்த கால் வீக்கெல்லாம் நான்
அதே நம்பிக்கையில் தான் நான் எல்லாம் என் ஃபேமிலி ஃபுல்லாக வந்து பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. பண வசதி கொஞ்சம் குறைவு, கொஞ்சம்
இப்போ
சரி, நான் ஒரு நிமிஷம் நான் ஃப்ரீயாக பார்க்க சொல்கிறேன்.
கொஞ்சமாக சேர்த்து எடுத்துகிட்டு வந்து
எனக்கு பைசா வேண்டாம், ஒரே வாரத்தில் சரியாயிடுவாங்க.
ஐயா
ஒரே வார்த்தையில ஒரே வாட்டி தான் ஐயா கும்பிடணும்.
ஒரே வாரம் தான், ஒரு வாரமாக அதிகம். சரியா?
அதே மாதிரி சாமியாக நம்பி வந்திருக்கிற சாமி என்னை காப்பாற்று.
சரி.
பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். இவருக்கு Heart ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஐயாவை பெங்களூர்லேயே பார்த்தோம். இவருக்கு நெஞ்சில் 3 அடைப்பு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு டாக்டருங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை, இதில் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையில் ஐயாவை பார்க்குறதுக்கு பெங்களூருக்கு அன்றைக்கி ஃபஸ்ட்டே வந்தேன். ஐயா பார்த்துட்டு கைப்பிடிச்சி பார்த்துட்டு உனக்கு நான் எல்லாமே நல்லா பண்ணி தரேம்மா உனக்கு அப்படின்னு சொல்லி 3 நாளாக இங்கேயே ஃப்ரீயாக தங்க வச்சு எங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறாரு. முன்னை விட கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிறாரு, ஃப்ரீயாக நடக்கிறாரு. அவர் எனக்கு எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுத்த மாதிரி கடவுளாக நினைக்கிறேன். முன்ன போல் சகஜமாக இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. இன்றைக்கி நெஞ்சு வலியோ இந்த ஷோல்டர் வலியோ அன்னையிலேருந்து எனக்கு நெஞ்சு வலியே இல்லைம்மா அப்படின்றாரு. இப்போ நெஞ்சு வலி எனக்கு இல்லை, இந்த கை கால் வலி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஐயா தான். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஒரு நாள் திடீர்னு ஒரு 4 ஹவர்ஸ் வந்துடுச்சு எனக்கு நெஞ்சு வலி. அந்த நெஞ்சு வலி வரும்போது தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் சார். டாக்டர் ஈஸி எடுத்துகிட்டு உங்களுக்கு 3 அடைப்பு இருக்குது, அந்த 3 அடைப்புக்கு நீங்கள் சர்ஜரி பண்ணால் தான், அப்போ ஓப்பன் சர்ஜரி பண்ணால் தான் உங்களுக்கு கிளியரன்ஸ் ஆகும், இல்லைன்னா ஆகாது அப்படின்னு சொல்லிட்டார் அவர். நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
என்னுடைய அக்கா, என்னுடைய அம்மா இன்றைக்கி நல்லா நடக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அவங்க எனக்கு வா, நம்மளை போய் நான் காப்பாற்றி கொடுக்குறது என்னுடைய பொறுப்பு, ஐயா நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. இன்றைக்கி அதே நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோம். 5 நாள் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடாம இருக்க மாட்டாருங்க ஐயா, ஒரு கொஞ்ச நேரம் கூட. ஆனால் இன்றைக்கி எல்லாமே ஃபுல்லாக இதாக இருக்கிறாரு. இந்த 5 நாளும் தண்ணி குடிச்சிட்டு நல்லா இருக்காரு.
நீங்கள் சொன்ன வார்த்தையை சாப்பிடவே.
சத்தியத்தின் பாதையில் டாக்டர் SR Naveen Balaji அவர்களின் ஹெர்போகேர் இயற்கை மருத்துவமனை உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க, உங்கள் கனவு நிறைவேற ஓர் அரிய வாய்ப்பு. உலகின் தலை சிறந்த நம்பர் 1 இயற்கை மருத்துவமனையான டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் ஹெர்போகேர் இயற்கை மருத்துவமனையில் இணைந்து பணியாற்ற முகவர்கள் தேவை. வருடம் 10 லட்சத்திலிருந்து 10 கோடி ரூபாய் வரை உத்தரவாதமாக சம்பாதிக்கும் அரிய வாய்ப்பு. உங்கள் மாவட்டத்திலேயே உங்களுக்கான உண்மையான வியாபாரம். வேறு எங்கும் குணப்படுத்த முடியாத நாட்பட்ட வியாதிகளை சித்தர்களின் வழியில் இயற்கை முறையில் சுகப்படுத்தும் உன்னதமான கலை. இறை மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் இயற்கை மருத்துவ முறைகள். தீராத கொடிய நோய்களை குணப்படுத்தி நாமும் மகிழ்ந்து அனைவரையும் மகிழ்விப்போம். அரசு பதிவு பெற்ற மருத்துவர்கள், மருந்துகள் மற்றும் விளம்பரங்கள் அனைத்தும் ஹெர்போகேர் நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும். உங்கள் இடத்தில் நாங்கள் எதிர்பார்ப்பது இறைபக்தி, நேர்மை, உண்மை, உழைப்பு, பொறுமை மற்றும் சிறு முதலீடு மட்டுமே. முந்துபவர்களுக்கே முன்னுரிமை. தொடர்புக்கு 85085 10000. சத்தியத்தின் பாதையில் டாக்டர் SR Naveen Balaji அவர்களின் ஹெர்போகேர் இயற்கை மருத்துவமனை. உங்கள் கவனத்திற்கு உங்கள் நலனே எங்கள் அர்ப்பணிப்பு என்ற அடிப்படையில் நிறுவனர் மற்றும் தலைவர் வர்ம ஆசான் டாக்டர் SR Naveen Balaji அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் ஹெர்போகேர் வர்மம் மற்றும் இயற்கை மருத்துவமனை. வர்ம ஆசான் டாக்டர் SR Naveen Balaji அவர்களின் தலைமையில் தமிழகம் முழுவதும் 36க்கும் மேற்பட்ட ஹெர்போகேர் மருத்துவமனைகள், 135க்கும் மேற்பட்ட மருத்துவர்களை கொண்டு ISO தரச்சான்றிதழுடன் செயல்பட்டு வருகின்றது.
ஹெர்போகேர் மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து வரும் மருத்துவர்கள் அனைவரும் மத்திய மாநில அரசுகளால் பதிவு பெற்ற BSMS, BHMS மற்றும் BAMS சான்றிதழ் பெற்றவர்கள் ஆவார்கள். இங்கு வழங்கப்படும் மருந்துகள் அனைத்தும் நேர்த்தியாகவும் எவ்வித ரசாயனமும் சேர்க்காமல் அனைவரும் ஆரோக்கியமான நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் எவ்வித சமரசமும் இல்லாமல் அரசு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அரசு அனுமதியுடன் தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சித்தரிக்கப்பட்டவை அல்ல, அனைத்தும் 100% உண்மையே. சத்தியத்தின் பாதையில் டாக்டர் SR Naveen Balaji அவர்களின் ஹெர்போகேர் இயற்கை மருத்துவமனை.